Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி முப்பத்தி ஒன்று பார்க்கலாமா? ஏனோ அவள் மனம் அதிகமாக இன்று அவனை தேடியது. பழைய நினைவுகள் மனதில் வர அழுது கொண்டே படுத்திருந்தாள் சீதா. விடுகாலை பொழுது. அவளுக்கு அலைபேசி வர எடுத்து காதில் வைத்தவள் எதிர்ப்புறத்தில் வந்த தகவலை கேட்டு எந்த மருத்துவமனை என விசாரித்தவள் எழுந்து வேகமாக கிளம்பினாள். கீழே வந்தவள் காவேரியை பார்த்ததும், அத்த ரவி எங்க என கேட்டாள். அவன் ஜிம்முக்கு போயிருக்கான் என்றதும், சரி அத்த, ஒரு அவசர வேலை, மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு வேகமாக சென்றாள். உள்ளே நுழைந்ததும் மனம் படபடவென அடித்துக்கொள்ள வேகமாக நடந்தவள் அக்கா என அழைப்பு கேட்க திரும்பி அங்கு சிறு பெண் அழுது கொண்டு நின்றிருந்தாள். என்னாச்சு சுமதி, இப்போ எப்படி இருக்காங்க என கேட்டபடி உள்ளே சென்றவள் அங்கு கை கால்கள் எல்லாம் கட்டுப்போட்டு படுத்திருந்தாள் வாணி. ஐயோ, என்ன வாணி இது, யார் உன்னை இப்படி பண்ணினது என அவள் பதறி கேட்டாள். அதற்குள் அவளது தங்கை, அந்த ஆள்தான் அக்கா இப்படி பண்ணா, நேத்து இரவு வீட்டிற்கு வந்து பயங்கர சண்டை, டைவர்ஸ் பண்ணா என் மானமே போயிடும், நான் இப்படி இனி பண்ண மாட்டேன்னு காலில் விழுந்து அழுதான். அக்கா அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஜீவனாம்சம் தர முடியாது, அதை வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு கெஞ்சினா. அதற்கும் அக்கா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே கோபம் வந்து அருகில் இருந்த பூஜாடியை எடுத்து உடைச்சிட்டான். நாங்க யாருமே இதை எதிர்பார்க்கல. அக்கா கத்தின சத்தம் கேட்டு பக்கத்துல இருக்கிறவங்க வர்றதுக்குள்ள அவன் ஓடிட்டான். இப்போ காலையில இருந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வழக்கு வாபஸ் வாங்க சொல்லு, இல்ல மத்த பொண்ணுங்களுக்கும் இதே நிலைதான் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கான். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா என சொல்லி அழுதாள். அதை கேட்ட சீதாவின் நரம்புகள் துடிக்க கோபத்தில் கொதித்து கொண்டிருந்தாள். என்ன துணிச்சல் அவனுக்கு, தப்பு செஞ்சதும் இல்லாம இப்படி அடிச்சு போட்டு மிரட்டவும் செய்யறானா என சொன்னவள், நீங்க கவலைப்படாதீங்க, அவனா நானான்னு பார்க்கிறேன் என சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பினாள். மனம் கோபத்தில் கொந்தளிக்க ஆம்பளை என்று திமிர் அவனுக்கு. முதலில் தீர்ப்பு வரட்டும், அதற்கு பின் அவன் மீது ரவியிடம் சொல்லி ஏதாவது கேஸ் போட்டு உள்ளே தள்ள வேண்டும் என புலம்பிக் கொண்டே ஸ்கூட்டியில் வந்து கொண்டிருந்தவள் எதிரில் இவளை நோக்கி இருசக்கர வாகனத்தில் இருவர் வேகமாக வர, அவளோ அவர்களுக்கு வழிவிட்டு ஓரமாக வர, ஆனால் அவர்கள் நகராமல் அவளையே நோக்கி வந்தனர். அவள் சுதாரித்து நகர்வதற்குள் இடிப்பது போல் அருகில் வந்தவர்கள் அவளை நோக்கி ஏதோ வீச, அவளோ ஹீ என்ன பண்ற என கத்தி ஒதுங்கும் முன் இருவருக்கும் நடுவில் மூன்றாவதாக ஒரு வண்டி நுழைந்து அவளை தள்ள நூலிழையில் இவள் தப்பித்தாள். தடுமாறி விழுந்தவள் அதிர்ச்சியில் அப்படியே மயக்கமடைந்தாள். அதன் பின் அவள் கண் விழித்து பார்க்க மருத்துவமனையில் இருந்தாள். அவளை சுற்றி ரவி, தேவி அனைவரும் நின்றிருக்க அவளோ என்னாச்சு ரவி எனக்கு என கேட்டவள் வேகமாக எழ முயற்சி பண்ண, பொறு பொறு, மருந்தோட வேகம் ஒரு அரை மணி நேரம் அப்படித்தான் இருக்கும், ஒன்னும் ஆகல, ரோட்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட், நல்ல வேளை யாருக்கும் ஏதும் பிரச்சனை இல்லை என சொன்னவன், உன்னை என்னிடம் சொல்லாமல் வெளியே போகாதேன்னு சொன்னேன்ல, இப்ப பாரு என எரிச்சலுடன் ரவி திட்டினான். இல்ல ரவி, காலையில நீ ஜிம்முக்கு போயிட்ட, மேலும் நீதிமன்றத்திற்கு போகும்போது தானே சொன்ன, இப்போ என்ன ஆக போகுதுன்னு போனேன். ஆனா ரவி, அதை இப்போ நினைச்சாலும் பயமா இருக்கு என்றாள். அதற்குத்தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இப்ப பார் என அவன் மீண்டும் சொல்ல, இல்ல ரவி, நான் வாணிய பார்த்துட்டு வண்டியில வந்துட்டு இருந்தேன். எதிரில வண்டியில ஒருத்தன் இல்ல, ரெண்டு பேர் வேகமாக என்ன நோக்கியே வந்தாங்க. நான் நகர்ந்துதான் போனேன், ஆனா என்ன பார்த்தே வந்தாங்க. அவங்க கிட்ட வந்து என்னமோ எடுத்த மாதிரி இருந்தது. அப்ப யாரோ ஒருத்தன் என்னை தள்ளி விட்டானா இல்ல என் மேல விழுந்தானான்னு தெரியல, கீழே சாஞ்சிட்டேன். அதிர்ச்சியில அப்படியே மயக்கம் வந்துடுச்சு. என்ன நடந்தது அங்கன்னு தெரியல. அவன் மட்டும் என்னை தள்ளி விடலன்னா இந்நேரம் நான் எப்படின்னு எனக்கே தெரியல என அவள் சொன்னாள். அப்படியெல்லாம் சொல்லாதே சீதா என வேகமாக அவள் வாயை பொத்திய காவேரி, இனி அதை பத்தி பேசாதே என்றார். சரிம்மா, நீங்க பாத்துக்கங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிடலாம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என ரவி சொல்ல, என்னது கிளம்புறையா என்றவள், ரவி உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு முன்னாடி நான் இப்போ நீதிமன்றத்துக்கு போயாகணும் என்றாள் சீதா. காவேரியோ, இந்த நிலைமையில் நீதிமன்றமா? அதெல்லாம் வேண்டாம், நீ முதல்ல வீட்டுல வந்து ஓய்வு எடு என அதட்டினார். இல்ல அத்தை, இன்னைக்குத்தான் வாணி கேஸ் தீர்ப்பு, நான் போகணும் என பிடிவாதம் பிடித்து கைகளில் சிறு கட்டோடு கிளம்பினாள் சீதா. நடந்த விஷயம் தெரியாமல் அவளது வரவை தரணியும் பட்டாபியும் எதிர்பார்த்து இருந்தனர். அவள் வந்தவுடன் அவள் நிலையை பார்த்ததும் என்ன ஆச்சு என்று பதறி விசாரிக்க நடந்ததை சொன்னவள், அந்த ஆள் மட்டும் நடுவுல வரலன்னா நான் இப்போது இங்க இல்லை என்றவள், இந்த கேஸ் முடிஞ்ச உடனே முதல்ல அந்த ஆளை பார்த்து நன்றி சொல்லணும் என்று சொன்னாள். உனக்கு அவன அடையாளம் தெரியுமா என தரணி கேட்க, இல்ல, அவன் ஹெல்மெட் போட்டிருந்தான், ரவியிடம் சொன்னால் கண்டுபிடித்து சொல்லிடுவான் என்றாள். பின்னர் வாணியை பற்றி சொன்னவள், அதற்கும் அவன் மேல் கேஸ் போட வேண்டும் என்றாள். அதற்குள் வாணியின் வழக்கு விசாரணைக்கு வர அனைவரும் உள்ளே சென்றனர். அங்கு நீதிபதி இன்று வாணியின் வழக்கு விவரங்கள் எல்லாம் முடிந்து தீர்ப்பு சொல்லப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்ட வாணியின் கணவருக்கு இந்த விவாகரத்தில் விருப்பம் இல்லை. வழக்கு தொடுத்தவருக்கு மட்டுமே இதில் விருப்பம். ஆனால் விவாகரத்து என்பது இருவரும் ஒரு மனதுடன் பிரிந்து வாழ ஒத்துழைக்க வேண்டும். இல்லையெனில் ஒருவரின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும். பெரும்பாலும் விவாகரத்தை இந்த நீதிமன்றம் ஊக்குவிப்பதில்லை. பேச்சுவார்த்தையின் மூலம் கணவன் மனைவி இருவரையும் சரி செய்யவே முயல்கிறது. அதையும் மீறி இரு நபர்களில் ஒருவரின் உணர்வுகள் உரிமைகள் பாதிக்கப்படும் போது அப்போது பாதிக்கப்பட்ட நபருக்கு கண்டிப்பாக இந்த நீதிமன்றம் நீதி வழங்கும். அந்த வகையில் இந்த வழக்கு இரண்டாவதாக சொன்ன கருத்தின் அடிப்படையில் வழக்கு தொடுத்த வாணி அவரது கணவரால் பல தொல்லைகளுக்கு ஆளாகி இருப்பது வக்கீலின் வாதத்தில் இருந்து தெரிய வருகிறது. கழுத்தில் தாலி ஏறிவிட்டால் அதை கட்டியவன் எது செய்தாலும் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற பெண்களின் மனப்பாங்கை பலர் தவறாக புரிந்து கொண்டு தவறு செய்கின்றனர். அது போன்ற ஆண்களுக்கு வாணியை போன்று ஒரு சிலர்தான் துணிந்து தண்டனை பெற்று தருகின்றனர். எனவே பெண்களின் பாதுகாப்பை முன்னிட்டும் அந்த பெண்ணின் மன உணர்வுகளை நீதிமன்றத்தில் மிக திறமையாக எடுத்து சொல்லிய வக்கீல் வாதத்தாலும் இந்த வழக்கு தொடுத்த வாணிக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லி அவர் கேட்கும் ஜீவனாம்சத்தையும் தருமாறு இந்த நீதிமன்றம் ஆணையிடுகிறது. தவறும் பட்சத்தில் அவருக்கு சிறை தண்டனை விதிக்க இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது என சொல்லி முடித்தார் நீதிபதி. சீதா முதன் முதலில் தான் படித்த படிப்பிற்கு தான் பெற்றுத்தந்த மரியாதை என்ற மன நிறைவுடன் நின்றாள். அவள் மனக்கண்ணில் என் பேத்தின்னு நிரூபிச்சிட்ட சீதா என்ற தாத்தாவின் வார்த்தை ஒலித்தது. வேகமாக அவள் அருகில் வந்த தரணி, பட்டாபி என அனைவரும் அவளை வாழ்த்த அனைவருக்கும் நன்றி சொல்லியபடி வேகமாக வெளியே வந்தவள் நேராக அன்னை இல்லத்திற்கு தன்னை அழைத்து செல்லும்படி பட்டாபியிடம் கூறினாள் சீதா. அவள் அன்னை இல்லம் சென்றதும் அங்குள்ள அனைத்து வழக்கறிஞர்கள் மற்றும் பணிபுரியும் அனைவரும் அவளுக்கு வாழ்த்து சொன்னனர். சீதாவிற்கோ ஆச்சரியமாக இருந்தது. இப்போதுதானே தீர்ப்பு வந்தது, அதற்குள் எப்படி என யோசித்தவள், மேடம் இங்க வாங்க என ஒருவர் அழைக்க அங்கு சென்றவள் அங்கு ஒரு புதிய அறை திறப்பு விழாவிற்கான அலங்காரத்துடன் இருக்க, இதை இப்போ நீங்க தான் திறக்கணும் என்றனர் அவர்கள். என்னது இது என கேட்பதற்குள் கையில் கத்திரிக்கோலை கொடுத்துவிட ரிப்பனை கட் பண்ணி அந்த அறையை திறந்தவள் அதில் அவளின் தாத்தா படம் பெரிய அளவில் வைக்கப்பட்டு பெண்களுக்கான இலவச சட்ட உதவி அலுவலகம் நிர்வாகி மிஸ்ஸஸ் சீதா பி எல் என்று இருந்தது. இதை எதிர்பார்க்காத சீதா, யார் இதெல்லாம் செஞ்சது என்றதும், ரவி சார்தான் மேடம், ஒரு வாரத்திற்கு முன்பே ரெடி பண்ணிட்டோம், உங்கள் முதல் வெற்றிக்கு சாரின் சின்ன பரிசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் என்றார் ஒருவர். அவளோ என்ன சொல்வது என தெரியாமல் அப்படியே நிற்க, அப்போதுதான் இங்கு வந்த காரியம் நினைவிற்கு வர வேகமாக ரக்ஷித்தின் அறையை நோக்கி சென்றவள் கதவின் அருகே சென்று பின்னர் திரும்பி, அச்சோ பூ வாங்காம வந்துட்டேனே என்றவள் பட்டாபி என அழைக்கும் முன் சீதா இதழ்கள் அவள் கைகளில் இருந்தன. அவள் அதை வியப்போடு பார்க்க, சார் நேற்றே சொல்லியிருந்தார் மேடம், ஜெயிச்ச உடனே மேடம் இங்கதான் வருவாங்க, அப்போ இதை அவங்களிடம் கொடுங்க என்று சொன்னார் என்றனர். அவளோ எதுவும் பேசாமல் அதை வாங்கியவள் நேராக ரக்ஷித்தின் தாய் தந்தையரின் படத்தின் முன் வைத்து விழுங்கி வணங்கினாள். அவள் முன்பே நினைத்திருந்தாள் அவள் மனம் தளரும் போது எல்லாம் இங்கு வந்து இந்த படத்தின் முன் சில மணித்துளிகள் அமர்ந்துவிட்டு செல்வாள். ஏனோ வெற்றி பெற்றவுடன் இங்கே வரணும் என்று தோன்ற உடனே புறப்பட்டு வந்தாள். ஆனால் ரக்ஷித்தோ அவளது எண்ணத்தை முன்பே கணித்து அதற்கு ஏற்றாற்போல் ஏற்பாடும் செய்திருந்தான். சீதாவிற்கோ என்ன சொல்வது என்றே புரியவில்லை. தன்னை இந்த அளவு அவன் கவனித்திருக்கிறானா? என் மனதில் இருப்பதை எப்படி அப்படியே செயல்படுத்தி இருக்கிறான் என் ரக்ஷித் என பல நாட்களுக்கு பிறகு அந்த வார்த்தையை உச்சரித்தவள் அப்போது அலைபேசி மணியொலிக்க எடுத்தவள் பாட்டி அழைத்திருந்தார். காதில் வைத்ததும் வாழ்த்துக்கள் சீதா என்றவர், என் மனம் ரொம்ப சந்தோஷமாயிருக்கு. என் பேத்தியினால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை சீரழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. நினைக்கும் போதே பெருமையாயிருக்கு சீதா என்றவர், நான் கூட விவாகரத்து கேஸ் அப்படின்ன உடனே கொஞ்சம் கஷ்டமாயிருந்தது. ஆனா ரக்ஷித் தம்பிதான் விளக்கமா எடுத்து சொல்லுச்சு. உன் தாத்தா கண்டிப்பா மேலே இருந்து இதை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பார் என்றார். அதற்குள் தனம், சிவசாமி என அனைவரும் அவளுக்கு வாழ்த்து சொல்ல அவளோ சந்தோஷத்தில், யாருப்பா உங்களுக்கு நான் ஜெயிச்சதை சொன்னது, ரவி மாம் சொன்னாரா என கேட்டாள். இல்லம்மா, அவன் சொல்லல, மாப்பிள்ள நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். நாளை தீர்ப்பு, எப்படியும் உங்க பொண்ணு ஜெயிச்சிடுவா, நீங்க பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் என சொல்ல தன்மேல் அவன் வைத்திருந்த நம்பிக்கையை கண்டு வாயடைத்து நின்றாள் சீதா. இங்கு பலரும் அவனை பற்றி சொல்ல, ஆனால் இந்த நிகழ்வுக்கு காரணமானவன் அங்கு இல்லை. பார்வைகளை சுழல விட்டவள், எங்கே உங்க சாரக்கானம் எனக் கேட்டாள். தெரியல மேடம், நாங்களும் காலையிலிருந்து போன்ல பிடிக்க முயற்சி பண்றோம், அலைபேசி அணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னே வருது என்றனர். அதற்குள் அவளுக்கு அலைபேசி அழைப்பு வர பேசிக்கொண்டே நேரம் போனதே தெரியவில்லை. அதன் பின்னர் அங்கிருந்து கிளம்பியவள் வீட்டிற்கு வர அங்கு தேவி, ரவி, காவேரி, ஜெயந்தி என அனைவரும் காத்திருந்தனர். உள்ளே நுழைந்ததும் அனைவரும் வாழ்த்து சொல்ல, ஆனால் கண்களோ ஒருவனை தேடி தேடி சலித்தன. ஏனோ வெற்றியின் சந்தோஷம் அவளிடம் குறைந்து ஏமாற்றம் முகத்தில் தெரிந்தது. இதை உணராத மற்றவர்கள் பேசிக்கொண்டே இருக்க அவளோ, எனக்கு களைப்பாக இருக்கு, நான் படுக்க போகிறேன் என சொல்லிவிட்டு எழுந்தவள் திரும்பி ரவியிடம், ரவி, எனக்கு அந்த வண்டியில வந்து என்னை கீழே தள்ளுன ஆள் யாருன்னு தெரியணும், கொஞ்சம் கேட்டு சொல்றியா என கேட்க ரவியோ சற்று அதிர்ந்தவன் பின்னர் சரி சரி சீதா, நீ ரெஸ்ட் எடு, நான் கேட்டு சொல்றேன் என்றான். பின்னர் அன்று முழுவதும் அவளுக்கு அனைவரும் வாழ்த்து சொல்ல அவள் எதிர்பார்த்த ஒருவனிடம் இருந்து மட்டும் வாழ்த்து வரவே இல்லை. மனம் அதையே நினைத்து கொண்டிருக்க, பெரிய இவன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசினான், ஆனா இப்போ ஆளை காணோம் என திட்டியவள் ஏனோ அவள் மனம் கொஞ்சம் கலக்கமாகவே இருந்தது. மாலை வரை பார்த்தவள் பின்னர் தரணி பட்டாபியிடம் போன் செய்து சாதாரணமாக பேசுவது போல் பேசி, உங்க பாஸ் என்ன செய்யறார் என கிண்டலாக கேட்க அவர் காலையிலிருந்து வரவே இல்லை, போன் செஞ்சாலும் எடுக்கல என்று சொன்னார்கள். சீதாவிற்கு நன்கு தெரியும், ரக்ஷித் எப்போதும் அலைபேசியை அணைத்து வைத்திருக்க மாட்டான். இரவு நேரமாக இருந்தாலும் தன்னருகில்தான் அலைபேசி வைத்திருப்பான். மேலும் அவள் ஜெயித்து விடுவாள் என முன்பே எல்லாம் திட்டமிட்டு செய்திருந்தவன் இப்போது எங்கு சென்றான் என குழம்பி போனாள். இரவு முழுவதும் அவன் நினைவிலே இருந்தவள் காலை எழுந்ததும் கிளம்பி கீழே வர அங்கு காவேரி திட்டிக் கொண்டிருந்தார். இது எனக்கு சரியா படல ரவி, அவ்வளோதான் சொல்லிட்டேன், நான் ஒருத்தியாவே எத்தனை வேலை பார்க்கறது என சொல்லிக் கொண்டிருக்க, என்ன அத்தை காலையில மாம்சிடம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க என கேட்டாள். நீயே கேள் சீதா, இரவு முழுவதும் இவன் வரவே இல்லை, கேட்டா கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு சொல்றான், கல்யாணத்துக்கு இன்னும் நான்கு நாள் தான் இருக்கு, இவன் இப்படி இருந்தா எப்படி என கேட்டார். ஏன் மாம்ஸ் இப்படி பண்றீங்க, இன்னைக்கு உங்களுக்கு தீபாவளி தான் என சிரித்துக்கொண்டே சொன்னவள், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு கிளம்பினாள். எங்கே சீதா என ரவி கேட்டதும் அவள் திரும்பி பார்த்தவள் அது வந்து வந்து என தடுமாற, ஏனெனில் அவள் கிளம்பியது ரக்ஷித் வீட்டிற்கு. ஏனோ அவள் மனம் இருப்பு கொள்ளாமல் தவிக்க நேரிலே சென்று திட்டிவிட்டு வந்துவிடலாம் என எண்ணி கிளம்பினாள். ரவி கேட்டதும் என்ன சொல்வது என தெரியாமல் அவள் திணற, அதற்குள் காவேரி, சீதா அப்படியே அந்த டெய்லர் கடையில பிளவுஸ் தைக்க கொடுத்திருந்தேன், வாங்கிட்டு வந்துடு என உள்ளே இருந்து குரல் கொடுக்க, உடனே அவள் ம் டெய்லர் கடைக்குத்தான் போறேன் மாம்ஸ் என சொல்லிவிட்டு வேகமாக வெளியே வந்தாள். ரக்ஷித்தின் வீட்டிற்கு வந்தவள் உள்ளே செல்லும் முன் அவள் மனம், இப்போது மட்டும் எதற்கு தேடி செல்கிறாய்? அவன் நாடி வந்தபோது எல்லாம் வார்த்தையால் அவனை குத்தி குதறி எறிந்தாய். இப்போது நீயாக சென்றால் அவன் செய்த தவறு சரி என்று ஆகிவிடாதா? அதனால் நன்றாக யோசித்து உள்ளே போ சீதா என அவளை எச்சரிக்கை செய்தது. ஏனோ அவனை பார்க்க வேண்டும் என எண்ணம் மட்டும் அவளுக்கு இருக்க மனதை அடக்கிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். அப்போது வேலைக்கார பெண் மட்டும் இருக்க அவளை பார்த்ததும், அம்மா வாங்க வாங்க என சந்தோஷத்துடன் சொன்னவர், நீங்க இல்லாம பாவம் எல்லாரும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க, சார் சரியா சாப்பிட்றதே இல்லை, எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க என சொல்ல, அவளோ ஏதும் சொல்லாமல் வீட்டையே சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். என்னம்மா அப்படி பார்க்கறீங்க? நீங்க போகும்போது வீடு எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பதினைந்து நாளா வீடு இருக்கு, எதையும் மாற்றக்கூடாதுன்னு சார் சொல்லிட்டார், மெத்த விரிப்பு கூட மாத்தல என அவள் பாட்டிற்கு சொல்லிக் கொண்டிருந்தாள். வீட்டுல யாரும் இல்லையா என அவள் கேட்க, அம்மா மார்க்கெட் போயிருக்காங்க, தேவி மேடம் வெளியே போயிருக்காங்க, சார் நேத்து காலையில போனவர் இன்னும் வரல, எங்க போனாருன்னு தெரியல, அம்மா கூட புலம்பிக்கிட்டே இருந்தாங்க என சொன்னாள். வீட்டிலும் அவன் இல்லை என்றதும் அவள் மனம் பதற உடனே தேவிக்கு போன் அடித்தாள். போனை எடுத்தவள் அவசர வேலை, பிறகு அழைக்கிறேன் என சொல்லிவிட்டு போனை கட் செய்தாள்.
பின்னர் வீட்டிற்கு வந்தவள் அப்போது, இங்க பாரு தேவி, நீ சொல்றது எனக்கும் புரியுது. அவன் தான் யாரிடமும் சொல்ல வேண்டாம்னு சொல்றான். என்ன என்ன பண்ண சொல்ற? இங்க அம்மாவும் என்ன காலையில இருந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. நான் சமாளிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா சீதா இத கேட்டா தாங்க மாட்டா தேவி. அவ ரக்ஷித் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கா. இந்த அதிர்ச்சியை அவளால தாங்கவே முடியாது. உனக்கு தெரியுமா, நேத்து நானும் நீயும் மட்டும் நடிக்கல, சீதாவும் தான் நம்ம கிட்ட நடிச்சிட்டு இருந்தா. அவ கண்ணு வந்ததுல இருந்து அழ பாஞ்சுகிட்டு இருந்ததை நீ பாத்தையா? அவ ரக்ஷித்தை தேடித்தான் போயிருக்கான்னு நான் நினைக்கிறேன். அதனால புரிஞ்சுக்கோ தேவி, இன்னும் கல்யாணத்துக்கு மூணு நாள் இருக்கு, அதுக்குள்ள எல்லாம் சரி பண்ணிடலாம் என சொல்லிக்கொண்டே திரும்பியவன் அங்கு சீதா அவனை பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தாள். உன்னை நான் பிறகு பேசுகிறேன் என சொல்லிவிட்டு போனை வைத்தவன், வா சீதா, என்ன பிளவுஸ் வாங்கிட்டு வந்துட்டியா என கேட்க அவளோ அதற்கு பதில் சொல்லாமல், ரவி வா போகலாம் என சொல்லியபடி அவள் திரும்பி வெளியே நடக்க, எங்க சீதா என அவன் கேட்டதும் திரும்பி அவனை முறைத்தவள், ரக்ஷித் எங்கே இருக்காரோ அங்க என அவள் சொல்ல, ரக்ஷித் எங்கேன்னு எனக்கு எப்படி என சொல்லி முடிக்கும் முன்னே, செத்துடுவேன் ரவி, இப்போ நான் ரக்ஷித்தை பார்க்கல, அப்புறம் நீங்க யாரும் என்னை பார்க்க முடியாது என அவள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அழுத்தம் கொடுத்து சொன்னாள். ரவியோ ஏதும் சொல்லாமல் ரக்ஷித்திடம் அழைத்து சென்றான். மருத்துவமனையின் வாசலில் வண்டி நிற்க சீதாவின் மனமும் நின்று துடித்தது. பதற்றமும் பயமும் முகத்தில் நிறைந்திருக்க திரும்பி ரவியை பார்த்தாள். அவனோ எதுவும் பேசாமல் வண்டியில் இருந்து இறங்கினான். வண்டியில் இருந்து இறங்காமல் அமர்ந்திருந்தவள் ரவி வந்து இறக்கிவிட அவள் கால்கள் தடுமாறியது. எதுக்கு ரவி இங்க வந்த என மெதுவாக கேட்டாள். அவனோ, நீதானே கேட்ட, நீயே வந்து பார் என சொல்ல அதற்குள் வெளியே வந்த நாதன் சீதாவை பார்த்ததும், ஹே சீதா, இங்க எங்க என்றவன் ரவியை பார்த்து, என்ன ரவி நீங்க, ரக்ஷித் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொன்னான் இல்லையா, ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க என்றான். அவர்கள் பேசியதை வைத்து அவளுக்கு எதுவும் புரியவில்லை. இப்போது ரக்ஷித்திற்கு என்ன நடந்ததுன்னு சொல்றீங்களா இல்லையா என அவள் திடீரென்று கத்த, நீயே நேர்ல வந்து பாரு என அழைத்து சென்றனர். அங்கு இரண்டு கைகளிலும் கட்டு, தலையில் கட்டுடன் ரக்ஷித் படுத்திருந்தான். அவனை அந்த நிலையில் பார்த்தவள் அத்தான் என அவன் அருகில் செல்ல, அச்சோ என்னாச்சு அத்தா, யார் என்ன பண்ணா இவர என அவள் பதறிப்போய் கேட்டுக்கொண்டே அவன் உடலெங்கும் கைகளால் தடவிக்கொண்டே இருந்தாள். அத்தா, சீதா வந்திருக்கேன் அத்தா, பாருங்க உங்க சீதா வந்திருக்கேன், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அத்தா என அவள் புலம்பி தீர்த்தாள். அப்போது அங்கு வந்த தேவி சீதாவை பார்த்ததும் அதிர்ந்து ரவியை பார்க்க, அவனோ நாம் போனில் பேசியதை சீதா கேட்டுவிட்டாள் என்றான். சீதாவின் அருகில் சென்றவள் அவள் தோளில் கை வைக்க திரும்பி பார்த்த சீதா, என்னாச்சு தேவி அத்தானுக்கு, யாருமே என்கிட்ட சொல்லல, என்ன நடந்தது, ஏன் அத்தான் பேச மாட்டேங்கிறாங்க என கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். சீதா அழாத, இப்போதான் ஒரு சின்ன ஆபரேஷன் நடந்து முடிஞ்சுது, அண்ணா மயக்கத்துல இருக்காங்க அதான் என்றாள். என்னது ஆபரேஷனா என அதிர்ந்தவள், என்ன ஆபரேஷன், இவருக்கு என்ன ஆச்சு என கேட்டவள் ரவியிடம் திரும்பி, இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா ரவி என அவனை கோபமாக கேட்டாள். நாதன், சொல்லிடு ரவி, பாவம் இனியும் சீதா தாங்க மாட்டாங்க என சொல்ல கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?